कॾहिं सिंदी

சார்ப்பரிசு சிறப்பு சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் மற்றும் சிறப்பு பரிசாக தேவி கே தனாயமூர்த்தி கலா அவர்களுடைய முதல்வர்கள்

வெற்றி பரிசை நிலை ஆற்றிய காரையும் சிறந்த காரை மற்றும் <laughs>

இது வடமணி அவர்கள் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இடம் உபயோகம் செய்த அஞ்சு நாடு தேவி தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களை இனாமுல் சார்பாக வருக வருக நான் கோன்று வரவேற்கப்படுகின்றார்கள் அந்த காரணை எதிர்கொள்வதற்காக ரத்தம் பாரதி சார்பாக பட்டணவெட்டி கருப்பு இருக்கின்ற வீரர்களாட்டு ஆடுகின்ற மேலும் சிறப்பு சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு வைத்தனா மாவட்டம் என்றாலே ஒரு தூண்டாத நகரம் அந்த தூண்டாத நகரத்திற்கு பெருமை சேட்டினமா சிவகங்கை சீமைக்கப்படும் மூக்கிரம் மறுத்தேன் ஆக்கிரம மூக்கிரமல்லி தந்திர வெற்றி பெருந்த வெற்றி பருந்திட காலையும் சிறந்த காலை ஹீரோவை

இசாததேரி அம்மாஜி நிர்வாக இயலாதி சௌந்தர் மற்றும் வரத்தை 20101 சிறப்பு you yeah. पानी से हत पैसे மாநில விராட்சி மண்டலத் தலைவர் வெள்ளரிசம மாநில போராட்டத் தலைவர் மணிமுத்து அவர்களுக்கும் விலாசம் சார்பாக பொன்னாய் கொடுத்து பிரார சொல்லி இருக்கிறார்கள். தேரங்க இடையி வீறா, ஆரங்கள் கலந்து விட்ட இந்த மாட்டின் சிறப்பு பாய் சாவற ஐயனார் ஊர்காவன விரையூர் பாவீரன் சண்டீர் பவித்திர இறைவன் வீரர்களும் வீரர்கள் we

கட்டுமான உரிமையான ஒரு மாநிலத்தில் ரூபாய் வருகின்றோம்